இப்போ மழை விழுகிறப்ப உடம்பு கொடுக்குற ஸ்டேஜில் இருக்கக்கூடிய திராட்சை பழங்களெல்லாம் இப்படி பிளேடால் கீறி விட்ட மாதிரி பாலம் பழமாக வெடிக்குதுங்களா? இதுக்கு ஒன்று சாம்பல் நோய் காரணமாக இருக்கலாம், அல்லது விதைக்கட்டு இல்லாத பழங்களாக இருக்கலாம், அல்லது இந்த மழையால் நீரோட்டம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறதுனால இந்த பழங்கள் இப்படி வெடிக்க ஆரம்பிக்கலாம். எந்த காரணமாக இருந்தாலும் பழங்கள் இப்படி வெடிச்சுன்னா நம்மளுக்கு நல்ல சேதத்தை உண்டு பண்ணும். அடுத்தடுத்து கொத்துக்களும் நல்ல அழுக்கள் கொடுக்க ஆரம்பிச்சிடும். இதுக்கு கோசைடுன்ற மருந்தை வந்து ஒரு டேங்குக்கு 25 கிராம் கூட bavistin ஒரு 25 கிராம் கலந்து தெளிங்க. நீங்கள் bavistin அடிக்கிறப்ப பழத்தில் வெள்ளையாக ஒட்டுன்னு நினச்சிங்க அப்படின்னா kocide கூட பவிஸ்டினுக்கு முதலாக பவிஸ்டினோட தண்ணி மருந்து இருக்குது, பெர்ல். நீங்கள் பெர்ல் பயன்படுத்துகிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா 30 டேங்க்கு kocide ஒரு 600 கிராம், பெர்ல் ஒரு 750 மில்லி சேர்த்துக்கோங்க. அது கூடவேவும் அந்த கேலக்ஸ்பின்ற மருந்தை சேர்த்துக்கோங்க. இது கால்சியம் போரான் கலந்த ஒரு லிக்யூடு. நீங்கள் இந்த kocide அடிக்கிறப்ப இந்த கேலக்ஸ்பியை கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா பழத்துக்கு ஒரு கெட்டித்தன்மை கிடைக்கும். அடுத்தடுத்து நல்லா இருக்கிற பழங்கள் வந்து வெடிக்காது. 30 டேங்குக்கு அரை லிட்ரு calex b கலந்து அடித்தா போதும். இன்னொரு மருந்து இருக்குது, நீங்கள் லூனாவும் hexastop பும் கலந்து அடிக்கலாம். நீங்கள் 30 டேங்க் ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா 250 மில்லி லூனாவும் hexastop ஒரு அரை கிலோவும் கலந்தும் அடிக்கலாம். இது ஓரளவுக்கு இந்த வெடிப்புகளை வந்து கண்ட்ரோல் பண்ணும்.